வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கோரி புதுடெல்லி தலைநகர், இந்திய தேசத்தின் தலைநகர் புதுடெல்லி ஜந்தர் மந்தர் பதியில் 27/6/2025 அன்று ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் மற்றும் மாநில அந்தஸ்துக்கான போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சேர்ந்த பொதுநல அமைப்பினர்களும் பல அரசியல் கட்சி தலைவர்களும் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக புதுச்சேரி மாநிலத்தில் முன்னாள் எம்பியும் பேராசிரியர் ராமதாஸ் அவர்கள் சிறப்புரையாற்றி மாநில அந்தஸ்து கோரிக்கைக்கான வலுவான வாதங்களை உரையாற்றியதுடன் புதுடெல்லி பத்திரிகையாளர்களுக்கு தனது கோரிக்கையை வெளிப்படுத்தினார். அதே நேரத்தில் நமது மாநில அந்தஸ்தான கோரிக்கை டெல்லி தலைநகர போலீசாரை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த தாக்கத்தின் வாயிலாக நமது பொறுப்பாளர்கள், பொதுநல அமைப்பினர்கள் புதுடெல்லியை சென்று அடைந்தவுடன் மணி 2 மணி அளவில் அவர்களை சூழ்ந்து கொண்டு அவர்களை பாதுகாப்பு வலயத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். கண்காணிப்பு வலயத்தில் கொண்டு வந்து நாங்கள் தங்கியிருக்கும் இடத்திற்கு அழைத்து வந்து சென்று விட்டுவிட்டு மீண்டும் காலை 9 மணி அளவில் அவர்கள் எங்கள் இடத்திற்கு வந்து மீண்டும் அவர்களது பஸ்ஸிலேயே அழைத்து கொண்டு 3 பஸ்களை அமைத்து போராட்டம் நடக்கும் களத்திற்கு அழைத்து சென்றார்கள். அங்கு திரளான போலீசார் மற்றும் சிஆர்பி உளவுத்துறையினரை அமைத்து எங்களது போராட்டத்தை கண்காணித்து இதுவே அவர்களுக்கு எங்களுக்கு கிடைத்த வெற்றியாக கருதுகிறோம். ஏன்னு கேட்டால் அந்த புதுடெல்லியில் அவ்வளோ போலீஸை போட்டு எங்களோட போராட்ட குழுவினரை கண்காணித்தவுடன் எங்கள் போராட்டத்தை கண்காணித்தார்கள். பேட்டி, அதாவது பல ஊடகத்தினரும் வந்து பத்திரிகையாளர் வந்து பேட்டி கண்டார்கள். இந்த மாநில அந்தஸ்துக்கான கோரிக்கைக்கு ஒரு வலு சேர்க்கும் விதமாக இருந்தது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து எங்களது தோழர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் காரைக்காலிலிருந்து திரளான போராட்ட குழுவினர் இங்கே வந்து அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டதுக்கு அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவிக்கிறேன். அதே நேரத்தில் இந்த புதுச்சேரியில் எங்களது போராட்டத்தை நீர்த்து போகும் விதமாக இந்த ஒரு சம்பவம் நடந்தது. அதே நேரத்தில் நாங்கள் அந்த புதுடெல்லியில் இருக்கிற நேரத்தில் இவர்கள் ஒரு அரசியல் நாடகத்தை உருவாக்கி எங்களது போராட்டத்தின் பத்திரிகை ஊடக செய்திகளை நீர்த்து போகும் விதமாக நடந்து கொண்டார்கள் என்பது எங்களுக்கு கண்கூடாக தெரிந்தது. அப்படி இருந்தும் பொதுமக்கள் எங்களது ஊடகத்தின் மூலமாகவும் தங்களது ஊடகத்தின் மூலமாகவும் அந்த வலைதளத்தின் மூலமாக லட்சக்கணக்கான இதை பார்த்து எங்களை ஆதரித்து எங்களை பாராட்டி இருக்கிறார்கள். இது இந்த மாநிலத்துக்கு கிடைத்த வெற்றியாக கருதுகிறோம்.
இதுக்கு மேலே எங்கள் போராட்டம் தொடரும்.
அதே நேரத்தில் இந்த 16வது தீர்மானம் புதுடெல்லியில் இதுவரை சென்றடையவில்லை என்று அங்கு கிடைத்த தகவல் எங்களுக்கு உறுதியாக தெரிகிறது. இந்த 16 முறையும் வந்து தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிடுறதா சொல்கிறாங்களே தவிர கடைசியாக இந்த தீர்மானம் டெல்லிக்கு செல்லவில்லை. அதை வந்து இந்த மாநில அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுக்கு மேலேயாவது இவர்கள் நாடகத்தை நிறுத்தி கொண்டு புதுடெல்லிக்கு சென்று இந்த மாநில அந்தஸ்து கோரிக்கைக்கு வலியுறுத்துமாறு மாண்பு முதல்வர்களையும் இந்த இங்கே இருக்கும் அரசியல் கட்சி தலைவர்களையும் ஆட்சியாளர்களையும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னைக்கு ஜூலை 1, இன்னைக்கு தான் யூடி ஆக்கின நாள்.
அதாவது இன்றுதான் நம் புதுச்சேரி விடுதலை பெற்று, அதாவது பிரெஞ்சு அரசாங்கத்தில் விடுதலை பெற்று இந்த இந்திய யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டு அடிமையான தினமாக இது இருக்கிறது என்பது நாங்கள் கொண்டாடிய காலம் போக இன்று அடிமைத்தனத்திற்கு இது ஒரு இந்த நாள் ஒரு உதாரணமாக இருக்கிறது.
இன்னைக்கு தான் யூடி யூனியன் பிரதேசமா ஜூலை 1.
அதை நாங்கள் இந்த இதே நாளில் வலியுறுத்துகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த கட்ட போராட்டம் தொடர்ந்து நடக்கும். இந்த மாநில அந்தஸ்து கிடைக்கும் வரை இந்த வருங்காலத்தில் தேர்தல் அறிவிக்கப் போகிறார்கள். இந்த தேர்தல் அறிவிப்புக்குள்ளாகவே இந்த ஆட்சியாளர்கள் அவர்கள் கூறியபடி, அதாவது அந்த தேர்தல் வாக்குறுதியில் மாநில அரசு பெற்றே தீர்வோம் என்று கோரிக்கை அந்த ஒத்தை வரியில சொல்லியிருந்தார்கள். அந்த அதுக்கு மதிப்பு அதிகமாக இவர்கள் இந்த மாநில அந்தஸ்து பெற்றே இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். அதாவது இந்த ஆட்சி முடியும் காலத்திலேயே இவர்கள் மாநில அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் மக்கள் இவர்களை நம்புவார்கள்.
புதுவைக்கு திரும்புகின்ற தோழர்களே வருகவே, வருகவே, தோழர்களே வருகவே, வருக வருக வருகவே, வருக வருக வருகவே. வெற்றிக்கான போராட்டத்தை, வெற்றிக்கான போராட்டத்தை டெல்லியில் நடத்திவிட்டு, டெல்லியில் நடத்திவிட்டு புதுவை திரும்பும் தோழர்களே, புதுவை திரும்பும் தோழர்களே, புதுவை திரும்பும் தோழர்களே, புதுவை திரும்பும் தோழர்களே, வருக வருக வருகவே, வருக வருக வருகவே. நன்றி சொல்வோம், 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 நன்றி சொல்வோம். மாநில தகுதிக்காக, மாநில தகுதிக்காக, மாநில தகுதிக்காக, மாநில தகுதிக்காக ஒரு வார காலமாக, ஒரு வார காலமாக டெல்லி சென்று போராடிய, டெல்லி சென்று போராடிய தோழர்களுக்கு நன்றி சொல்வோம், தோழர்களுக்கு நன்றி சொல்வோம், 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 நன்றி சொல்வோம். எல்லா தோழர்களையும், எல்லா தோழர்களையும் ஒருங்கிணைத்து அழைத்து சென்ற, ஒருங்கிணைத்து அழைத்து சென்ற சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற மன்ற உறுப்பினர் நேருக்கு நன்றி சொல்வோம், நேருக்கு நன்றி சொல்வோம், நேருக்கு நன்றி சொல்வோம், நேருக்கு நன்றி சொல்வோம். வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. மாநில தகுதி வெல்கவே, மாநில தகுதி வெல்கவே. மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.